நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam today rasi palan channel மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நண்பர்களே, வீடியோக்கு இடையில நமது துலாம் ராசிக்கான முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல போறேன். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுசா நம்ம வீடியோவை பாருங்க. இன்றைய தினம் பதிமூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம், ஐப்பசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி பன்னிரெண்டு நிமிடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. திதி இன்று காலை பத்து மணி இருபத்தைந்து நிமிடம் வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று இரவு எட்டு மணி பதினாறு நிமிடம் வரை சதயம், பின்பு பூரட்டாதி. சந்திராஷ்டமம் பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரங்களுக்கு. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, துலாமில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு மற்றும் சந்திரன். நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுகிறது. அது எப்படி, ஏன் என்பதை நாம் விலாவாரியாக இப்பொழுது பார்க்கலாம். அதற்கு முன்பாக நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போதான் இன்னைக்கு நமது துலாம் ராசி என்ன நண்பர்கள் என்னென்ன முக்கியமாக கடைபிடிக்கணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்ற விஷயங்களை கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியும். மறக்காம நம்ம Thulam today rasi palan சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏற்கனவே சப்போர்ட் செய்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ராசியிலேயே மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. சூரியனுடன் செவ்வாய், புதன் ஆகிய மூன்று கிரகங்களும் ராசியிலேயே ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன. இது ஒரு சிறப்பான கிரக அமைப்பாகும். இது தவிர ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இன்று சந்திர பகவானுடன் குரு பகவான் இணைகிறார். இது ஒரு சிறப்பான ஒரு அதிர்ஷ்டமான ஒரு கிரக சேர்க்கையாகும். இதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷங்கள் நிறைந்து மகிழ்ச்சி பெருகக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வழியில் உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி கொள்ளும் சிறப்பான நாளாக நீங்கள் அமையப்பெறுவீர்கள். இது தவிர இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும். வியாபாரம் மிகச்சிறப்பாக வெற்றிகளை பெறும். ஏற்கனவே மந்த நிலையில் இருந்து கொண்டிருந்த வியாபாரங்கள் கூட தொய்வாக இருந்த வியாபாரங்கள் கூட இப்பொழுது சூடுபிடித்து மிகப்பெரிய ஒரு நல்ல நிலையை அடையக்கூடிய ஒரு சிறப்பான யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. நீங்கள் வியாபாரிகளாக இருந்தால் நிச்சயமாக ஒரு பெரிய லாபங்கள் ஈட்ட வேண்டும் என்று ஒரு இலக்கை நிர்ணயித்து அதை ஒரு கனவாக வைத்திருப்பீர்கள். அத்தகைய வியாபார லாப கனவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும், அதன் கூடவே மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். கூட்டு வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகளை நீங்கள் இணைத்துக் கொள்ளக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. இதனால் உங்களுக்கு அதன் மூலமாகவும் மன மகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் கல்வி தொடர்பான பணிகளில் மட்டும் சற்று மந்தமான சூழ்நிலையில் காணப்படலாம். ஆனால் வியாபாரிகளுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல வியாபாரம் சூடுபிடித்து மிகச்சிறந்த ஒரு நல்ல நிலையை அடையக்கூடிய ஒரு நாளாக நீங்கள் அமையப்பெறுவீர்கள். முக்கியமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் பழைய நினைவுகளை நீங்கள் இன்று ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். பழைய நினைவுகள் மூலமாக உங்களுக்கு சோகமே மிஞ்சும் என்பதை மறவாதீர்கள். எனவே பழைய நினைவுகள் மறுபடியும் நினைவு கூறுவதை தவிர்த்து விடுங்கள். இது தவிர அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் யாராக இருந்தாலும் உங்களது அலுவலகத்தில் மிகச்சிறந்த நல்ல பலன்களை நீங்கள் அடைவீர்கள். நீங்கள் பணிபுரியும் துறை எதுவாக இருந்தாலும் சரி, இதுவரை உங்களுக்கு பணியில் இருந்து வந்திருந்த துன்பங்கள் கஷ்டங்கள் நீங்கி உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைப்பெறுவீர்கள். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக கூட இப்பொழுது உங்களுக்கு இருக்கலாம். உங்களது மகிழ்ச்சியில் இன்று அதிகரிப்பதால் நீங்கள் அதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் மகிழ்ச்சியை நீங்கள் பகிர்ந்து கொள்வதன் மூலமாக உங்களது ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும் என்பதை மறவாதீர்கள். சிலருக்கு விரைவாக குயிக்காக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசைகள் இன்றைய தினம் அதிகரித்து காணப்படலாம். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் மட்டும் நீங்கள் சற்று வாக்குவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய சர்ச்சையான விஷயங்களை நீங்கள் பேசுவதை தவிர்த்து விடுவது நல்லது. இந்த விஷயங்கள் அவருக்கு பிடிக்காது, இந்த விஷயங்களால் சில சர்ச்சைகள் அதிகமாகிறது என்று நீங்கள் நினைத்தால் கண்டிப்பாக அதை அத்தோடு நிறுத்தி கொண்டு உங்களது வாழ்க்கை துணையுடன் மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் இனிமையான வாழ்வை ஏற்படுத்திக் கொள்ள கட்டாயமாக இன்றைய தினம் நீங்கள் இதை கடைபிடியுங்கள். கண்டிப்பாக இன்றைய தினம் வாக்குவாதத்தை தவிர்த்து விடுவது. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த நண்பர்கள் யாராக இருந்தாலும் அல்லது மனம் கவர்ந்த காதலருடன் கூட நீங்கள் வாக்குவாதத்தை தவிர்த்து விடுவது நல்லது. Don't argument with your loved one, so you will be happy today. இன்றைய தினம் உங்களது காதலே இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நல்ல மனநிலையில் வைத்திருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் அதிகரித்து உங்களது வாழ்வில் நல்ல ஒரு இன்பமான நாளாக இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது ஓய்வு நேரத்தை நீங்கள் பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ளுங்கள். தேவையற்ற சிக்கல்கள் ஏதேனும் நீங்கள் சிக்கிவிடாமல் கோயில்கள் மற்றும் உங்களது பிடித்த வழிபாடுகளை நீங்கள் மேற்கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்ல ஒரு பலன்களை தரும். இன்றைய தினம் குழப்பங்கள் மற்றும் பாலிடிக்ஸ் ஆகியவற்றை நீங்கள் வெல்லக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு அதன் மூலமாகவும் மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும்.
இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறங்கள் ஒயிட் மற்றும் சில்வர் கலர். இந்த இரண்டையும் இன்றைய தினம் நீங்கள் உபயோகப்படுத்தலாம். இதனால் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு உங்களுக்கு விரும்பிய திருமண வரன்கள் கைகூடக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். சிலருக்கு விரும்பிய வரன்கள் தானாக வீடு தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையப்பெறுகிறது. எனவே நீங்கள் இன்றைய தினம் திருமண முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களை தேடி வரும் வரன்களை நீங்கள் கண்டிப்பாக பரிசீலனை செய்து சிறந்த ஒரு நல்ல முடிவை எடுப்பது உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியை தரும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு ஏதேனும் வலிகள் மற்றும் உடல் தொந்தரவுகள் இருந்து வந்திருக்கலாம். அத்தகைய உடல் தொந்தரவுகள் மற்றும் வலிகள் அனைத்தும் நீங்கி உடல் ஒரு புத்துணர்வுடன் ஒரு நல்ல குண குணத்துடன் உங்களுக்கு நலம் பெற இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை காணப்படுகிறது. எனவே இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் மிக சிறப்பாக மேம்பட்டு உங்களுக்கு காணப்படும். உங்களது மகிழ்ச்சிகளான தகு தருணங்களை நீங்கள் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வது இன்னும் உங்களது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் என்பதை மறவாதீர்கள். மேலும் இன்றைய தினம் நீங்கள் ஆசைப்பட்ட பொருட்களை வாங்க அதிக செலவுகள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. எனவே செலவுகள் செய்யும் பொழுது உங்களுக்கு ஆசைப்பட்ட நீண்ட நாட்களாக விருப்பப்பட்ட பொருளாகவே இருந்தாலும் இப்போதுள்ள விலை ஓகே தானா, இப்போதுள்ள விலைக்கு வாங்கலாமா அல்லது இரண்டு மூணு நாட்கள் அல்லது மாதங்கள் தள்ளி வாங்கலாமா என்று நீங்கள் யோசித்து உங்களுக்கு மனம் விரும்பிய பொருட்களை நீங்கள் வாழ்வது வாங்குவது உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு செலவுகளை குறைக்கக்கூடிய ஒரு நல்ல வழிமுறையை தரும் என்பதை மறவாதீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் மூன்று. நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். ஏற்கனவே சப்போர்ட் செய்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்தை பொறுத்தவரை சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத வகையில் பல்வேறு வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான நாளாக அமையப் பெறுவீர்கள். உங்களுக்கு எதிர்பார்த்த பண வரவுகள் மட்டுமல்லாமல் எதிர்பாராத சில பண வரவுகளும் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரத்தில் புதிய கூட்டிகளை கூட்டாளிகளை நீங்கள் இணைத்துக் கொள்ள ஒரு சிறந்த தருணமாக இன்றைய தினம் அமையப் பெறுவீர்கள். அவர்கள் விரும்பி வந்து உங்களுடன் இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு உள்ளது. வியாபாரமும் முன்பெப்போதும் இல்லாத அளவிற்கு நல்ல ஒரு லாபத்தை தந்து நன்றாக சூடு பிடித்து ஒரு சிறப்பான ஒரு நிலையை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு உள்ளது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் வியாபாரிகளுக்கு நன்றாகவே இருந்தாலும் மாணவர்களுக்கு கல்வி சம தொடர்பான சில பணிகளில் பணிபுரிபவர்களுக்கு சற்று மந்தமான சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அது மாறிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் இன்றைய தினம் மனதில் பழைய நினைவுகளை அசைபோடுவதை தவிர்த்து விடுங்கள். பழைய நினைவுகள் சிறிது வலியை கொடுக்கலாம். எனவே இதை இன்றைய தினம் நீங்கள் அதை தவிர்த்து விடுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. மற்றபடி உங்களுக்கு இன்றைய தினம் நீண்ட நாட்களாக இருந்த நோய்கள் குணமாகும். மனதில் அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் பெருகும். மேலும் மன நிம்மதியும் அதிகரிக்கும். இல்வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். உங்களது காதல் வாழ்க்கை மிகச் சிறப்பாக இனிக்கும் நாளாக இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவீர்கள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலகங்களில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் காணப்படும். சாதகமான ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படும். இதுவரை சில துன்பங்கள், கஷ்டங்கள் உங்களது அலுவலக பணிகளில் இருந்து வந்திருந்தால் அது இப்பொழுது நீங்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமையப்பெறுவீர்கள். மேலும் உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமையும். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த சில பதவி உயர்வுகள் இப்பொழுது உங்களுக்கு கைகூடுவதால் உங்களுக்கு இன்றைய தினம் சந்தோஷத்திற்கு குறைவே இருக்காது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். மேலும் புதிய அனுபவங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாகவும் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்திற்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் மற்றும் அதிர்ஷ்ட நிறத்தை வீடியோவின் இடையில் நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன். அதை ஸ்கிப் செய்து பார்த்தவர்கள் மிஸ் செய்திருக்க வாய்ப்புகள் உண்டு. எனவே மீண்டும் முழுமையாக பார்த்தால் அதை தெரிந்து கொள்ள முடியும். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.